अस्सलामु अलैकुम வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. ஹாய் my YouTube family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? हाय my YouTube family, आप सब कैसे हैं? आज की रेसिपी है சிக்கன் பாஸ்தா. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரெசிபி வந்து சிக்கன் பாஸ்தா. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். फ्रेंड्स, मेरे चैनल को सब्सक्राइब करके ज़रूर से देखेंगे। फ्रेंड्स, ये रेसिपी बहुत ही जूसी और टेस्टी और यम्मी से बना देंगे। ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ரொம்பவும் ஜூஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப எம்மியாகவும் நம்ம செஞ்சிடலாம். சூப்பராக வந்து அரை கிலோ சிக்கன், அரை கிலோ மக்ரோனிங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் आधा किलो चिकन, आधा किलो मकरोनी। फ्रेंड्स, पहले चूल्हा सुलगा के पाँच लीटर कुकर रख लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அடுப்பு பற்ற வச்சு அஞ்சு லிட்டர் குக்கர் எடுத்துக்கோங்க. அப்புறமா பெரிய கரண்டி ரெண்டு எண்ணெய் போடுங்க. फ्रेंड्स, दो बड़े चम्मच तेल डालेंगे। गरम मसाला में पाँच तेज पत्ता, आठ दालचीनी, दस लौंग, दस इलायची और काली मिर्च आधा चम्मच डालेंगे। ஃப்ரெண்ட்ஸ், கரம் மசாலால ஏலக்காய் ஒரு எட்டு எடுங்க, பிரியாணி இலை ஒரு அஞ்சு எடுங்க, பட்டை வந்து ஒரு எட்டு எடுங்க, அப்புறமா லவங்கம் பத்து எடுங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், போட்டு நல்லா வெங்காயம் அரை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மெலிசாக கட் பண்ணி வெங்காயம் ஒரு நாலு போட்டுக்கோங்க. फ्रेंड्स, चार बारीक कटी हुई प्याज डाल के अच्छे से गोल्डन फ्राई कर लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், நல்லதாக கோல்டன் ஃப்ரையாக வெங்காயம் வதக்கிக்கணும். அப்புறமா உப்பு கொஞ்சம் போடுங்க. बाद में नमक थोड़ा डालेंगे। इससे प्याज जल्दी भुन जाती है। ஃப்ரெண்ட்ஸ், இது உப்பு போடும்போது இந்த சமயத்தில் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். फ्रेंड्स, अच्छे से भून लेंगे। अभी थोड़ा ढक के रख देंगे। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூடி போட்டு நம்ம வந்து வெங்காயத்தை வதக்கிடலாம். फ्रेंड्स, अभी देखिए हमारी प्याज अच्छे से भुन गई है। பாருங்க, நம்ம வெங்காயம் நல்லா வத வதங்கிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு மூன்றரை டேபிள் ஸ்பூன் போடுங்க. फ्रेंड्स, ये समय में three and and half ginger garlic paste डालेंगे। फ्रेंड्स, अदरक लहसुन का पेस्ट साढ़े तीन चम्मच डालेंगे और अच्छे से भूनेंगे। ஃப்ரெண்ட்ஸ், நல்லதாக வந்து வதக்கிடணும். நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போகணும். फ्रेंड्स फ्रेंड्स अच्छे से कच्ची बास जाने का है। फ्रेंड्स, अच्छे से भूनेंगे। और चिकन हाफ के जी हमने धो के उठाया है। ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வந்து அரை கிலோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். இதுவும் ஆட் பண்ணிடலாம். இந்த சமயத்தில் इस समय चिकन ऐड कर देंगे, अच्छे से भूनेंगे।
अच्छे से चिकन भून गया तो अच्छे से जो अदरक लहसुन है ना चिकन में अच्छे से मिलना चाहिए ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வந்து இந்த கறியில் இறங்கணும். நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நீங்கள் நல்லா வதக்கிடுங்க. एक दो लहजे अच्छे से भून लेंगे फ्रेंड्स. देखिए हमारा चिकन अच्छे से भुन रहा है ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம சிக்கன் நல்லா வந்து இதாயிட்டு வருது. இப்போ வந்து ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். रेड चिल्ली पाउडर आधा चम्मच डालेंगे और हल्दी पाव चम्मच डालेंगे. மஞ்சள் பொடி ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. अच्छे से मिक्स कर देंगे. अच्छे से मीडियम फ्लेम में रख के पकाएंगे ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். नमक डालेंगे फ्रेंड्स. मीडियम फ्लेम में रख के पकाएंगे. नीचे दाग लगे नहीं सका पका लेंगे. और टमाटर साथ हमने बारीक कट करके मिलाया है फ्रेंड्स. ஏழு தக்காளி நல்லா நைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா வந்து ஏழு தக்காளி ஆட் பண்ணிவிடுங்க. मीडियम साइज़ मीडियम साइज़ टमाटर मिलाएंगे, सात टमाटर, और अच्छे से मिला देंगे. अच्छे से एक दो மினிட்ஸ் பக்காயங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி இது வந்து புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, பச்சை மிளகா அஞ்சு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். एक मुट्ठी कोथिमीर, एक मुट्ठी पुदीना और पांच हरी मिर्च मिला के अच्छे से मिला देंगे. अभी इस समय डाल देंगे. अच्छे से डाल के पुदीना और कोथिमीर हरे मिर्च मिलाने के बाद नमक डाल देंगे ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கொத்தமல்லி புதினா எல்லாம் ஆட் பண்ண பின்னாடி உப்பு கொஞ்சம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோதுமை இது பாஸ்தா ஃப்ரெண்ட்ஸ். याके गेहूं का पास्ता है, वीट पास्ता बहुत ही हेल्थी होता है. ரொம்ப ஹெல்த்தியான பாஸ்தாங்க friends. No maida added friends. இது இதில் வந்து மைதா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கூட. फ्लिपकार्ट चॉइस எடுத்திருக்கோம். फ्लिपकार्ट चॉइस का उठाया है फ्रेंड्स. देखिए ये आधा किलो मैक्रोनी को हमने एक बॉल में डाला है. एक बॉल मकरोनी को दो बॉल दो बॉल पानी मिलाएंगे ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ மக்ரோனிங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு பாலில் எடுத்திருக்கேன். ஒரு பால் மக்ரோனிக்கு ரெண்டு பால் தண்ணி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிக்கணும் குருமா फ्रेंड्स. अच्छे से उबाल आने का है फ्रेंड्स. अदन को ये कुरमा अच्छे से अदन आ जाएगा ना, तब हम मकरोनी ऐड करेंगे. अच्छे से ढक के ஹை ஃப்ளேம் में रखेंगे. நல்லா தான் மூடி ஹை ஃப்ளேமில் வைங்க. சீக்கிரமாக கொதி வந்துட்டோம்.
फ्रेंड्स, अभी उबाल आ गया है। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொதி வந்துடுச்சு. நம்ம மக்ரோனி வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். फ्रेंड्स, अभी हमें मकरोनी वॉश करके डालेंगे। अच्छे से நல்லதாக வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பர் डिलीशियस रेसिपीங்க फ्रेंड्स। फ्रेंड्स, बहुत ही मज़ेदार की रेसिपी है। आप ज़रूर से बना के खाइए फ्रेंड्स। இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸ் போடுவீங்க இன்ஷால்லா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மக்ரோனி வந்து ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஞாபகம் இருக்கட்டும்ங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி மக்ரோனி ஆட் பண்ணுங்க. फ्रेंड्स, पानी बॉयल आ जाएगा ना तो मकरोनी ऐड करेंगे। ऐसा ऐड करने से मकरोनी आके चिपचिपी नहीं बनती फ्रेंड्स। இப்படி ஆட் பண்ணும்போது மக்ரோனி ஒட்டாமல் சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த சமயத்தில் நம்ம உப்பும் செக் பண்ணிக்கணும் फ्रेंड्स। ये समय हमें नमक चेक कर लेंगे और मिर्च भी चेक कर लेंगे। மிளகா பொடியும் காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம இதில் கொஞ்சோண்டு உப்பு கம்மியாயிருந்துச்சு, நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன்। फ्रेंड्स, हमारे इसमें थोड़ा नमक कम था एक कुरमे में, हमने नमक ऐड किया है और तेल ऐड किया है। फ्रेंड्स, अभी तेल ऐड कर देंगे और पांच विजिल डालेंगे। फ्रेंड्स, அஞ்சு விசில் போட்டுடுங்க. ஹை ஃப்ளேமில் அஞ்சு விசில் போடுங்க, லோ ஃப்ளேமில் மூணு விசில் போடுங்க। फ्रेंड्स, हाई फ्लेम में पांच विजिल डालेंगे और लो फ्लेम में तीन विजिल डालेंगे। झटपट बन जाती है फ्रेंड्स ये रेसिपी। फ्रेंड्स, இந்த ரெசிபி சீக்கிரமாக நம்ம வந்து செஞ்சிடலாம். பாருங்க, நம்ம மக்ரோனி வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம்। फ्रेंड्स, देखिए हमारी मकरोनी हमने ओपन किया है पास्ता। अभी इसमें एक ट्रिक्स हम दिखाएंगे आपको फ्रेंड्स। இதில் இப்போ ஒரு ட்ரிக்ஸு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது செய்யுங்க, நல்லா ஜூஸியாக பாஸ்தா வரும்। ये करने से आप आप हमारा पास्ता जूसी से बनेगा फ्रेंड्स। अभी चूल्हा सुलगा लेंगे और जो पास्ता का कुकर है रख देंगे फ्रेंड्स। அடுப்பு பற்ற வச்சு பாஸ்தா குக்கர் சூடாக இருக்கும்போதே வச்சிடுங்க. அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க। फ्रेंड्स, कॉर्नफ्लावर आटा दो टेबल स्पून या डेढ़ टेबल स्पून उठा लेंगे। थोड़ा सा पानी मिला के கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி கரைச்சிக்கணும்। मिला के अच्छे से घोल लेंगे। आटे को घोलने के बाद मिला लेंगे फ्रेंड्स। கரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்। பாஸ்தால पास्ता में मिला देंगे। मिला के एक दो मिनट्स हम पकाएंगे फ्रेंड्स। இது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து சமைக்கணும். பாருங்க, நம்ம பாஸ்தா ஒட்டாமல் வந்திருக்கு। देखिए हमारा पास्ता पिच पिचा नहीं बना है।
बहुत मज़ेदार की रेसिपी है फ्रेंड्स, ज़रूर से अपने फैमिली में शेयर कर देना। ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுவையான ரெசிபி, மறக்காமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்கள் சிஸ்டருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், आपके सिस्टर को हेल्प कीजिए। फ्रेंड्स देखिए, अभी हम चूल्हा लो फ्लेम में रखा है। ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு। देखिए, अच्छे से रेडी हो गई है हमारी पास्ता। अभी सर्व कर देते हैं ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி வந்து நல்லா வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க। फ्रेंड्स, ये रेसिपी आप बच्चे लोग को, बड़े लोग को बना के खिलाइए। Healthy life healthy food. Friends, healthy life healthy food. இந்த ரெசிபி நீங்கள் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு அசத்துங்க, செஞ்சு கொடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த பைட் உங்களுக்கு, ये बाइट आपके लिए है। आइए फ्रेंड्स खाते हैं। வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்। ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் பாய், अल्लाह हाफिज़। सभी को பாய், अल्लाह हाफिज़। ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்। ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் वीडियो में मिलते हैं। மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்। फ्रेंड्स, भूलना नहीं तो मेरे चैनल को सब्सक्राइब सब्सक्राइब करके देखेंगे। बाय।